வணக்கம். அனைவரையும் MITHRA TV channel வாயிலாக ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற விஷயங்கள் சனி பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்கிறோம். சனீஸ்வரன் காலச்சக்கரத்திற்கு பத்து பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதி, அதாவது மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அவர் அதிபதி. அப்படிப்பட்ட சனி பெயர்ச்சியை நம்ம எதிர்கொள்ள போறோம். அது நன்மையா தீமையா அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல முழுமையா பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிகளுக்கும் பார்த்துக்கிட்டு வரோம் நம்ம. சனீஸ்வரன் அப்படின்னாலே நீதி, நேர்மை, தர்மம், கடுமையான உழைப்பு, வறுமை, அதே போல நிறைய வந்து போராடி முன்னேறது, கடன்கள் கட்டுறது, வட்டி கட்டுறது, வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம், தூர தேசங்களுக்கு சென்று ஊர் விட்டு மனைவி மக்களை விட்டு பிரிந்து வாழ்வது, இதெல்லாம் சனீஸ்வரனுடைய பங்களிப்பு. உங்களுக்கு லக்னத்துல சனி இருந்தா நீங்க தனிமையா தான் இருப்பீங்க அந்த மாதிரி. ஏன்னா சனி வந்து ஒன்பது நவக்கிரகங்கள்ல ஒன்பது பேருங்க. அதுல சனீஸ்வரன் மட்டும் எட்டு கோள்களை தாண்டி தள்ளி இருப்பார், வெகு தொலைவில் இருப்பார். அந்த சனீஸ்வரனுக்கு அவ்வளவு ஒரு விஷயம் இருக்கு. சனீஸ்வரன் தான் தொழில்காரகன். நம்ம உயிர் வாழ தேவையான ஆயுள் சனீஸ்வரன் தான். கர்மகாரகன், அதாவது இறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மத்தை செய்பவனும் சனீஸ்வரன் தான். அதான் ஆயுள்காரகன் சொல்றோம். உங்க உறவுகள்ல சித்தப்பா, மூத்த சகோதரம், உங்களுக்கு வரக்கூடிய மருமகள் அல்லது மருமகன், இவர்களையெல்லாம் சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா சனீஸ்வரன் தான். அவருடைய பெயர்ச்சி வரப்போகுது மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். கரெக்டா சனிக்கிழமையே பயிற்சி ஆகுது. அப்போ அந்த சனி பெயர்ச்சி தனி மனித வாழ்க்கையில் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலக நாடுகள் சார்ந்து ஏதாவது ஒரு நன்மையோ அல்லது தீமையோ ஒரு தாக்கத்தையோ கொடுக்க அது தயாரா இருக்கும். அதனாலதான் சனி பெயர்ச்சி வந்து ரொம்ப தீவிரமா பார்க்கப்படுது. அப்ப சனீஸ்வரன் ஒரு ஜாதகத்தில் ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு போறதுக்கு ரெண்டரை வருஷம் ஆகும். அதனாலதான் பன்னிரெண்டு கட்டத்தை ரெண்டரை வருஷமா பிரிச்சீங்கன்னா, இன்ட்டு பண்ணீங்கன்னா முப்பது ஆண்டு காலம். அதனாலதான் முன்னோர்கள் வந்து முப்பது வருடம் கெட்டவரும் இல்லை, முப்பது வருடம் வாழ்ந்தவரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த சனீஸ்வரன் ஒரு ஜாதக ரீதியாக எந்தெந்த இடத்துல இருந்தா என்ன மாதிரி பலன்கள்ங்கிறது தனிப்பட்ட முறை. இது கோச்சாரம். கோச்சாரம்னா என்ன? ஒரு ராசி கட்டத்துல இருந்து ஒரு ராசி கட்டத்துக்கு ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார். அப்படி மாறும்போது உங்க ராசிப்படி உங்க லக்னப்படி என்ன நடக்கும், எந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு செய்ய போகுது. இப்ப நீங்க தொழில் தொடங்கலாமா, இல்ல அமைதியா இருக்கணுமா, இல்ல வெளிநாடு போலாமா, முதலீடுகள் பண்ணலாமா, வேலை மட்டும் பார்த்துட்டு இருந்தா போதுமா, இல்ல கொஞ்ச காலம் முதலீடு எதுவும் பண்ணாம இருக்கிறத வச்சுட்டு அமைதியா இருக்கலாமா, குடும்பத்துல எந்த மாதிரியாவது ஏதாவது நல்லது கெட்டது தீமைகளோ நன்மைகளோ கலந்து நடக்குமா, இல்ல நல்லா டெவலப் ஆகக்கூடிய காலமா, இதையெல்லாம் ஒரு கணிதம் ஒரு கோச்சாரத்துல நம்ம ஒரு அப்சர்வ் பண்ணி ஒரு ஜாதகத்துல அப்ளை பண்ணும்போது அவங்களுக்கு நன்மை தீமைகளை அது சொல்லும். அப்படிப்பட்ட சனீஸ்வரனுடைய பெயர்ச்சி வருகின்ற மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவரு தன்னுடைய பயணத்தை கும்பராசியிலிருந்து முடித்து கொண்டு மீன ராசிக்கு உள்ள நுழையிறார். அப்படி பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதான் நம்ம இந்த சீரியஸ்ல பார்க்க போறோம். அப்ப சனீஸ்வரன் அப்படின்னாலே வெரி பவர்ஃபுல். சனி கொடுத்தா எவர் தடுப்பார். அப்ப சனி கோச்சாரத்திலையும் என்ன சொல்லுது? கோச்சாரம்னா ஒன்னும் பயந்துக்கிற மாதிரியான சொல்லெல்லாம் இல்லை. கோள் அப்படின்னா கிரகம், சாரம்னா நகர்தல். அதுதான் கோள் சாரம். கிரகங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்ந்து சென்று உங்களுக்கு நன்மை தீமைகளை கொடுக்கின்ற விஷயத்தை தான் கோச்சாரம்னு சொல்றோம். இதை பத்தி தான் நம்ம விரிவா பார்த்துட்டு வர போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம இதுல சொல்லியிருக்கிறோம். கவனமா பார்த்து பயன்பெறுங்கள். அடுத்த ராசிக்கு நம்ம போவோம். மீன ராசி அன்பர்களுக்கு MITHRA TV யின் சார்பாக வராகி ஜோதிடத்திலிருந்து அன்பான வணக்கம். உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு சனி பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்த்துட்டு வரோம். மீன ராசி கடைசி ராசி, பன்னிரெண்டாவது ராசி. இந்த சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்குது. இது ரெண்டரை வருஷம் இருக்குங்க. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு விரயச்சனியிலிருந்து ஜென்மச்சனியா வர்றாரு. ஜென்மச்சனின்னா என்ன? உங்க ராசி மேல சனி பயணிக்கிறதுக்கு பேர் தான் ஜென்மச்சனி. மொத்தம் சனி ஏழரை சனின்னு சொல்லுவோம். உங்க ராசி மேலேயே பயணிக்கிறது ரெண்டரை வருஷம், உங்க ராசிக்கு முன்னாடி பயணிச்சது ரெண்டரை வருஷம், உங்க ராசிக்கு அடுத்தது பயணிக்கிறது ரெண்டரை வருஷம். இதைத்தான் ஏழரை சனின்னு சொல்லுவாங்க. சிலர் மணி ஏழரைன்னு சொல்றதுக்கே பயப்படுவாங்க. ஐயோ ஏழரைன்னு சொல்லாத, பயமா இருக்குது. அப்படிப்பட்ட கொடூரமான ஒரு ஒரு விஷயத்தை ஒரு பலவீனப்படுத்தி ஒரு மனிதனை முடங்கச் செய்கின்ற சக்தி இந்த ஏழரை சனி செய்யுதுன்னு மக்கள் நம்புறாங்க. எல்லாருக்குமே அப்படி நடந்துருமா அப்படின்னா அப்படி இல்லைங்க. உங்க ஜனன ஜாதகம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த ஜனன ஜாதகத்துல உங்களுக்கான தச புத்தின்னு ஒண்ணு நடக்கும். அது கொஞ்சம் வலிமையா இருந்துச்சுன்னா இந்த கோச்சாரத்துல வர ஏழரை சனியை நீங்க ஈஸியா கடந்துடலாம், சமாளிச்சு போயிடலாம். அப்படிதான், அதுதான் உண்மை. இவ்வளவு நாள் உங்களுக்கு விரயச்சனியா இருந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? காசு பணம் தங்காம கடன் வாங்க வச்சு பொருளாதாரத்தை எவ்வளவு பணம் வந்தாலும் மிச்சம் பண்ண முடியாத அளவுக்கு பண்ணின சனி விரயச்சனி. இதுல சிலர் சிலர் கடந்த ரெண்டரை வருஷத்துல பிள்ளை கல்யாணம் பண்ண, வீடு கட்டினேன், கார் வாங்கினேன், நகை எடுத்தேன்னு சொல்லலாம். அது சுப விரயமா மாறிடும். சிலர் மருத்துவ செலவு பார்த்தேன், சிலர் வந்து கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சேன், சிலருக்கு வந்து வாகனமே பழுதாகி போச்சு, சிலருக்கு வந்து பணத்தை இழந்துட்டேன், திருடு போயிருச்சு, ஏதோ ஒண்ணு, அது ஒரு இழப்பு, அது ஒரு இழப்புல வந்துடும். சிலர் பணத்தை கொடுத்துட்டு எனக்கு வரல சார், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் ரொம்ப போராடுறேன்னு சொன்னா அதுவும் விரயச்சனி தான், நெருக்கடியை கொடுக்குற சனி தான். அப்போ இவ்வளவு விஷயத்த இவ்வளவு பிரச்சனையை அது சொல்லுது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்குன்னு பாருங்க. சனினா ஏன் சார் பயப்படணும் அப்படின்னா, ஒன்பது கோள்கள்ல சனி தனியா இருப்பாரு, தள்ளி போயிடுவார், பக்கத்திலே வரமாட்டார். அப்ப அந்த சனி அந்த கதிர்வீச்சுக்கள் ரெண்டரை வருஷம் ஒரு ராசி கட்டத்துல இருக்கும். ஒரு கட்டத்தை ராசி கட்டத்துல இருந்து இன்னொரு ராசி கட்டத்திற்கு அவர் மாறி போறதுக்கு ரெண்டரை வருஷம். அப்போ ஒரு ராசி கட்டத்துல ரெண்டரை வருஷம் இருக்கிற சனி பன்னெண்டு ராசிகளுக்கும் அவர் என்ன மாதிரியான விஷயங்களை செய்ய போறாருங்கிறதா சனி பயிற்சியா நம்ம பார்க்கிறோம். அப்போ உங்களுக்கு ஜென்ம சனியா வர்றாரு, சந்திரன் மேல சனி போறாரு. அப்ப என்ன செய்யும்? காரிய தடை, காரிய தாமதம், ஒரு நிகழ்ச்சி நடந்தா சங்கடம், சலிப்பு, ஒரு விஷயத்தை செய்ய போனா அதுல மன உளைச்சல், தூக்கமின்மை, தடை, தாமதம், மன அமைதி கெடுதல், உறவுகள் பகையாகுதல், வேலை தொழிலில் போராட்டம், வரவு செலவில் சிக்கல்கள், பிரார்த்தனைகள் மற்றும் டிராவலிங்ல மன உளைச்சல், குடும்பத்துல சண்டை சச்சரவு, வாக்குவாதங்கள், குழந்தைகள் விஷயத்தில் அவமானமோ நெருக்கடியோ மன அமைதி கெடுவதோ, வாகனத்தில் சிறு சிறு விபத்துகள், போராட்டம், வாகன செலவினங்கள், டாக்குமெண்ட் பத்திரங்களில் ஒரு போராட்டம், பிரச்சனைகள். பாருங்க எத்தனை எத்தனை தான் ஒரு ஆள் சமாளிக்க முடியும். அப்ப ஏழரை சனி காலங்கள்ல இதெல்லாம் வருமா அப்படின்னா இதெல்லாம் எட்டி பார்க்கறதுக்கு வாய்ப்பு. நீங்க ஜென்மச்சனி நடக்குது, உங்க வேலையை பார்க்கலாம் அமைதியா, இறை பரிகாரங்களை தொடர்ந்து எடுத்துக்கலாம், நிதானமா இருக்கலாம், பொறுமையா போகலாம், இதெல்லாம் சேஃப். இப்படி இருந்தா சிறப்பு. ஒரு மாற்றத்தை நோக்கி நீங்க அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இல்லைன்னா உங்களை பேராசையை தூண்டி கூடா நட்பு சேரா நட்பு கூட அமை அணைச்சு பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு தொழிலை ஆரம்பிச்சு லாஸ் பண்ணி கடனாளியாக்கி வட்டி கட்ட வச்சு தலைமறைவாக்கி அப்ஸ்கேண்டா பண்ணிடுவார். சனிக்கு அவ்வளவு பவர், ஆற்றல். அப்ப யோசிக்கிற சக்தி கரெக்டா இருக்கணும். அதுக்குதான் இறைபலம். ஏன்னா சனீஸ்வரன் யோசிக்கிற சக்தியை தடை செய்வார், கெடுப்பார். அப்ப ஜென்மச்சனி வரும்போது கும்பராசி மகர ராசிக்காரங்க எத்தனை பாடுபட்டிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அப்ப ஜென்மச்சனி வருது மீனராசிக்கு, அது குரு வீட்டுல சந்திரன் இருக்கிற இடத்துல சனி வரார். அப்ப சனி சந்திரன் குரு இது மூணு சேர்ந்து வேலை செய்யும்.
அப்ப நீங்க இந்த காலகட்டத்துல லாபமா இருக்கிற மாதிரி ஒரு மாயை தோன்றுனாலும் கவனமா இருக்கணுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. கோயில் காரியங்கள் எல்லாம் தலையிடுறீங்கன்னா அவமானம் வராம பாத்துங்க. அரசாங்க அரசியல் இருக்கிறவங்க, கவர்மெண்ட் பணியில் இருக்கிறவங்க பதவி வரும்போது, பதவி உயர்வு வரும்போது ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா உங்களுக்கு அது தலைவலியாகவும் தொந்தரவாகவும் மாறப்போகுதுன்னு அர்த்தம். போராட்டத்துல சிக்க போறீங்கன்னு அர்த்தம். ஆனால் நன்மைன்னு என்ன சார் இருக்கு அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா யோசிச்சு யோசிச்சு கரெக்டா கொண்டு போனீங்கன்னா தடையானா கூட தாமதமானா கூட வெற்றி இறுதியா உங்களுக்கு தான் கிடைக்கும். அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. நிதானமா போங்க. மதுரையில கள்ளழகர் வழிபாடு உங்களுக்கு உதவியா இருக்கும். திருமோகூர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு உதவியா இருக்கும். சனிக்கிழமைக்கு போய் கும்பிடலாம். லோக்கல்லையே வார வாரம் காலபைரவர், ஆஞ்சநேயர் வழிபாடு பொதுவாகவே வழிபடும் போது உங்களுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். சனிக்கிழமையான முடிஞ்சா திருக்கொள்ளிக்காடு கூட போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு உங்களை நகர்த்திற்கு அது தயாரா இருக்கும். சூப்பரா கொண்டு போகலாம். முடிவுகள் எடுக்கும்போது ஒரு தடவைக்கு பல தடவை யோசிங்க. சிம்பிள் அப்படி விட்டுறாதீங்க. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கணும். கவனமா யோசிக்கணும். கலந்து ஆலோசிக்கலாம். எத்தனை பேர்த்துக்கிட்ட வேணாலும் கருத்து கேளுங்க, ஆனா எடுக்கிற முடிவு உங்களதான் இருக்கட்டும். ஏன்னா கருத்து கேட்கும்போது ஐடியா கிடைக்கும், ஆனா முடிவு எடுக்கிறது நீங்களா தான் இருக்கணும். அப்படி முடிவெடுக்கிறதால உங்களுக்கு ஒரு நன்மை. இதுல அகலக்கால் வச்சிடாதீங்க, பெரிய அளவுல கடன் வாங்கிடாதீங்க, நிதானமா இருங்க. ஆனா ஜென்மச்சனிங்கிறது என் அனுபவத்துல நான் அப்படி எல்லா கிரக எல்லா கிரகங்களும் ஆஹ் எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஜென்மச்சனி வரும்போது ஜோதிடம் பார்த்துருக்குறங்கிற அந்த அனுபவம், அவங்கெல்லாம் நிறைய சிரமங்களை சந்திச்சிருக்காங்க, போராட்டத்தை சந்திச்சிருக்காங்க. அதனாலதான் இவ்வளவும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அமைதியா இருங்க, நிதானமா இருங்க, கவனமா இருங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். இல்லைன்னா ஏதோ ஒரு ரூபத்துல அது தொல்லை பண்ணுதுங்க, டிஸ்டர்ப் பண்ணுதுங்க. ஹெல்த் பார்த்துக்குங்க. கண்டிப்பா வாக்கிங், எக்ஸசைஸ், உடம்புல வேர்வை வரணும், சுறுசுறுப்பு ரொம்ப முக்கியம். அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருங்க. அதுக்கு ஒரு பிரம்ம முகூர்த்த பூஜைன்னா ஒரு பேரை வச்சு அதை பண்ணிக்கிட்டு இருங்க. அதுக்காவது நீங்க எந்திரிச்சு தானே ஆகணும். எந்திரிச்சிருங்க. பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை பண்றதுன்னு சாதாரண வேலை கிடையாது. கொடுப்பனை இருந்தா தான் பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு உட்காந்து பூஜை பண்ணுவாங்க, இல்லைன்னா பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பிரம்ம முகூர்த்த வேலையை பயன்படுத்தி நிறைய பூஜை புனஸ்காரங்களை செய்யும் போது உங்களுக்கு ஒரு பலம். அன்னதானங்கள் நிறைய கொடுங்க. கும்பாபிஷேகங்கள் எங்க நடந்தாலும் தேடி போய் பாருங்க. இந்த ஏழரை சனியில, ஜென்ம சனியில அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல விமோச்சனம். முடிஞ்சா ஒரு தடவை ஸ்ரீரங்கம் கூட போயிட்டு வாங்க. ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு போய் தாயாரை முதல்ல வடக்கு கோபுர வாசல் வழியா போய் தாயார் வழிபாடு முதல்ல பண்ணிட்டு அவங்களுக்கு தாமரைப்பூ கொடுத்துட்டு சாத்திட்டு தாமரைப்பூ மாலை போடலாம், தாமரை பூ கொடுத்து பிரார்த்தனை வச்சுக்கலாம். இதெல்லாம் நீங்க பண்ணலாம். அடுத்தது ரங்கநாதரை பாருங்க, பெருமாளை, அப்புறம் கருடாழ்வாரை பாருங்க, அதுக்கப்புறம் சக்கரத்தாழ்வார், அதுக்கப்புறம் ராமானுஜ சுவாமிகள். உள்ளேயே வந்து தன்வந்தரி, நரசிம்மர் எல்லாம் இருக்காங்க. வெள்ளை கோபுரத்துக்கிட்ட போய் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு வாங்க. அது சுக்கிரன் உள்ள வந்துட்டு போறதா ஐதீகம். அதனாலதான் அந்த கோயில்ல ஒரு கோபுரம் மட்டும் வெண்மையா இருக்கும்.
பாருங்க எவ்வளவு ஒரு ஐதீகம். ஸ்ரீரங்க கோபுரம், ஸ்ரீரங்கம் கோயில ஈகிள் வியூல கழுகு பார்வையில பார்த்தோம்னா அது கோயிலா அல்லது வைகுண்டமா? டேங்கப்பா, உண்மையிலேயே வேற உடம்பு சிலுக்குது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம் ரங்கநாதர். பாத நமஸ்காரம், பாவ விமோச்சனம் பெருமாளுக்கு மட்டும். நீங்க எங்க பெருமாள் வழிபாடு பண்ணீங்கன்னா முதல்ல போனது பாதத்திலிருந்து அப்படி பெருமாளை தரிசிச்சுட்டு வாங்க. அதுக்குத்தான் உங்களுக்கு சக்தி அதிகம். உங்க கர்மா கண்டிப்பா குறையும். விமோச்சனங்கள் நல்லா இருக்கும். சிவன் கோயிலுக்கு போறவங்க எல்லாம் லிங்கோத்பவரை கும்பிட மாட்டாங்க. ஏதோ ஒரு லிங்கம் இருக்கு, அதுக்குள்ள ஒரு சாமி வந்திருக்கு ஆஹ் அப்படின்ட்டு போயிருவாங்க. நீங்க உள்ள மூலவரை எப்படியெல்லாம் தரிசிக்கிறீங்களோ அது மாதிரி பின்னாடி இருக்கிற லிங்கோத்பவர்கிட்ட உங்க கோரிக்கை வச்சீங்கன்னா வானளாவிய புகழ் பெற்று உங்க வாழ்க்கை விமோச்சனத்தை நோக்கி பயணிக்கும். எவ்வளவு சூட்சம் இருக்கு ஆன்மீகத்துல தெரியுங்களா? இந்த பிறவியெல்லாம் பேசிக்கிட்டே போலாம், பத்தாது, வயசு பத்தாது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பலம் ஆன்மீகம். அப்போ நீங்க ஜென்ம ராசியா வர்றதுனால, சனி ஜென்ம சனியா வர்றதுனால கவனமா இருங்க. தொழில்ல கவனமா இருங்க. தொழில் கடன் வாங்கிடாதீங்க பெரிய அளவுல. பார்ட்னர்ஷிப் போடுறது, இரண்டாவது குழந்தை சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கிறது, இதெல்லாம் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. புதுசா கல்யாணம் ஆகுது இப்போ அப்படின்னா பண்ணலாம். தசாபுத்தி ஒத்துழைப்பா இருந்தா தாராளமா பண்ணலாம். ஆனாலும் கல்யாணம் பண்றதுனால அந்த மூமெண்ட் இருக்கும் இல்லைங்களா? ஒரு பேச்சுவார்த்தை பேசுறீங்க, ஒரு நகை எடுக்க போறீங்க, ஒரு தாலி கொடி எடுக்கிறீங்க, எல்லா இடத்துலயும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நீங்க ஜென்மச்சனி இருக்கிறதால கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகுங்க, வார்த்தை விட்டுறாதீங்க, கோவப்படாதீங்க. இதெல்லாம் உங்களை தொந்தரவு. ஆக கடைசி ராசியாக மீன ராசிக்கும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு என்ன தோணுதோ, எனக்கு என்ன தெரியுதோ, எனக்கு என்ன குருமார்கள் கற்றுக் கொடுத்தாங்களோ அதையெல்லாம் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கும் நான் வணங்கக்கூடிய அன்னை வாராகியும் மகா பெரியவரும் ஆசிகள் வழங்கட்டும். இந்த sani peyarchi அனைவருக்கும் சாதனைகள் புரிய அந்த பெருமாளும் நவகிரகங்களும் நமசிவாயமும் சக்தி தேவிகளும் ஆஞ்சநேயரும் மகா பெரியவரும் ராகவேந்திர சுவாமிகளும் அன்னை வாராகியும் என் குருமார்களும் உங்கள் அனைவருக்கும் ஆசிகளை வழங்கட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.